Welcome back pappaa விலாக்குங்க. காலை வணக்கங்க. மல்லிகாப்பி ரெடி ஆகுதுங்க. இன்றைக்கி நாம் பாரம்பரிய உணவு வகையில் இது வந்து மண்ணு கட்டிய துவரம் பருப்புங்க.
மண் கட்டிய துவரப்பருப்புங்க.
இது வந்து நம்ம கழுவும் போதே அவ்வளோ ஒரு மணம், ரொம்ப அற்புதமான நம்ம பாரம்பரியத்தில் வந்த துவரம் பருப்புங்க.
அலாசும் போது அவ்வளோ ஒரு மணங்க.
ரொம்ப இயற்கை முறையில் விளைஞ்சதுங்க. இதில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. இந்த பருப்பை நாம் வந்து வேக வைக்கும்போது அவ்வளோ ஒரு மணம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சுங்க. அடுத்ததாக செக்கில் ஆட்டிய சுத்தமான விளக்கெண்ணெய். பருப்பு நல்லா வேகறக்கு நம்ம விளக்கெண்ணெய் விட்டோம்னா நல்லா பருப்பு விஸ்குன்னு வெந்துருங்க. அடுத்தது தங்க சம்பா ரைஸ் செய்கிறதுக்கு நம்ம தண்ணி அளவாக விட்டுக்கலாங்க. தங்கச்சம்பா அரிசி பற்றி சொல்லணுன்னா, அந்த அரிசி வந்து உணவாக நாம் எடுத்துக்கும் போது வந்து நம்ம உடம்பே வந்து தங்கமாட்டம் மின்னும். அந்த அளவுக்கு அவ்வளவு சத்துக்கள் நிறைந்தது. நம் பாரம்பரிய அரிசி வகையில் இது ஒரு அற்புதமான அரிசிங்க. இல்லை நம்ம மறந்துட்டு வர்றோம் இந்த உணவுகளை. இதையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு முயற்சி தாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணலாங்கிற ஒரு ஆசை வந்துச்சு எனக்கு. எங்களுக்கு வந்து இயற்கையாக விளைவிக்கிற விவசாயிகளிடமிருந்து நேரடியாக காய்கறிகள், சிறுதானிய அரிசிகள் எல்லாமே எங்களுக்கு கிடைக்குங்க. உண்மையாலுமே நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இந்த உணவுகள் சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புல அவ்வளோ ஒரு மாற்றங்கள், நல்லா உடம்புல நல்ல மாற்றங்கள் தெரியுது. நோய் நொடிகள் இல்லைங்க. உண்மையாலுமே ரொம்ப இப்போ வர்ற நோய் நொடிகள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் இந்த உணவுகள் எடுத்தாப்புலேருந்து எங்களுக்கு இந்த எந்த ஒரு நோய் நொடியும் இல்லைங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறோம். பருப்பு பாருங்க வெந்துட்டு இருக்குது. இந்த பருப்பு வேக வேக அவ்வளோ ஒரு மணங்க, அவ்வளோ ஒரு மணம். சாப்பாடு கஞ்சி வடிச்சாச்சுங்க. தங்கச்சம்பா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கஞ்சி குடித்தாலே அவ்வளோ ஒரு சத்துங்க. அடுத்தது வெள்ளங்காய் பொரியல் பண்ணிக்கலாங்க. சுத்தமான செக்கில் ஆட்டிய கடலெண்ணெய்.
கடலெண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு வெண்டைக்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா கழுவி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த வெண்டைக்காய்க்கு நீங்கள் எத்தனை உப்பு போட்டாலும் அது உறிஞ்சிக்குங்க. இது வந்து இதோட மருத்துவ குணம் உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம உடம்புல உள்ள உப்புக்களை அப்படியே ஈர்க்கும் சக்தி வந்து இந்த வெண்டைக்காய்க்கு இருக்குங்க. ப்ரெஷர் இருக்கிறவே காலையில் ரெண்டு வெண்டைக்காய், எப்பாச்சும் டைம் கிடைக்கிறப்ப ஒரு தினமும் ஒரு நாலு வெண்டைக்காய் மென்று சாப்பிட்டாலும் உங்களுக்கு ப்ரெஷர் குறைஞ்சிருங்க. வெண்டைக்காய் நல்லா வணங்கட்டுங்க. காய்கறிகள் அரிஞ்சு வச்சுருக்கேங்க பருப்புக்கு. வெங்காயத்தை வந்து நம்ம எண்ணெயில் வணக்கி வணக்கி கொட்டுறது அது இப்போ வந்த சமையல் முறைங்க. அந்த கால உணவு முறையில் வந்து வெங்காயத்தை வந்து அப்படியே பச்சையாக தான் வந்து குழம்புக்குள்ளே போடுவாங்க. அப்போ தான் அதோட சத்துக்கள் வந்து அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அதை எண்ணெயில் போட்டு வணக்கும் போது அதில் அந்த வெங்காயத்தில் இருக்கிற சத்துக்கள் எதுவுமே நம்ம உடம்புக்குள்ளே போகாதுங்க. இதுதான் உண்மை. அந்த கால உணவு முறையில் வந்து காய்கறிகளை வந்து எண்ணெயில் போட்டு வணக்க மாட்டாங்க. அப்படியே போட்டு பச்சையாக வேக வச்சு அதை எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு வெந்துருச்சுங்க. காய்கறிகள் எல்லாம் அப்படியே பச்சையாக அப்படியே சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு அது பழகிடும். எப்போ பார்த்தாலும் எண்ணெயில் வணக்கி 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 அனைத்து சத்துக்களையுமே இழந்துட்டோங்க. அதுவும் உண்மை. இனிமேல் வந்து இந்த பாரம்பரியம் மாறாமல் அந்த கால உணவுகளில் எப்படி சமைச்சாங்களோ அதே மாதிரி நம்ம சமைக்கலாங்க. மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூளுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா கலக்கிட்டு மூடி வச்சிடலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்பு வெந்துருச்சுங்க, காய்கள் வெந்துருச்சு. இப்போ புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க.
புளிக்கரைசல் சேர்த்து அந்த புளியோட பச்சை வாசம் போக வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. பருப்புங்கிறது நம்ம இப்படி தான் ஏற்றுக்கணுமே தவிர நாம் பூரா எண்ணெயில் போட்டு வணக்கி வணக்கி அது உண்மையாலுமே அதோட தன்மையை அது வந்து இழந்துரும். அதுதான் உண்மை. அதோட சத்துக்களை அது இழந்துரும். நாட்டுக்கோழி முட்டைங்க குழந்தைகளுக்கு நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டோம்னா அந்த வெடிப்பு வராதுங்க நாட்டுக்கோழி முட்டையில். நாட்டுக்கோழி முட்டைன்னு இல்லை, பிராய்லர் முட்டையிலையுமே நீங்கள் வேக வைக்கும்போது எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். செக்கில் ஆட்டிய கடலெண்ணெய் குழம்பு தாளிக்கிறதுக்காக கடுகு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை இவ்வளவு தாங்க. அந்த காலத்து தாளிப்பு வந்து இதுதாங்க. வெங்காயம் எல்லாமே போட்டு கச கசன்னு எண்ணெயில் போட்டு வணக்கி அதோட சத்துக்களை இழந்து நம்ம சாப்பிட்டு இருந்தோம். இதுதான் பாரம்பரிய உணவுகள் வந்து இவங்க அந்த கால உணவு வந்து இப்படித்தான் சமைச்சாங்க. எண்ணெயெல்லாம் அவங்க அதிகமாக யூஸ் பண்ணலை. ரொம்ப அற்புதமான சுவை மிகு இந்த அந்த காலத்தில் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் பாட்டியெல்லாம் இந்த மாதிரி தான் உணவு சமைச்சிருப்பாங்க. கடைசியில் மல்லித்தழை கொஞ்சம் இறக்கி போட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. அற்புதமான மண் கட்டிய துவரம் பருப்பு சாம்பாருங்க. இது நாட்டு கம்பு அரைச்சி வச்ச மாவுங்க. தோசை ஊற்றிக்கலாங்க. நாட்டுக்கம்பு மாவுங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் தோசை செஞ்சு சாப்பிட்றப்போ அவ்வளவு டேஸ்ட்டாக பசி வந்து இது இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பசிங்கிறதே ஆகாது. அந்த அளவுக்கு இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சது. இதெல்லாம் சாப்பிட்றப்ப சுகரெல்லாம் எப்படிங்க வரும்? கண்டிப்பாக வராது. சுத்தமான செக்கில் ஆட்டிய கல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. சூப்பர் சுவையான ஒரு கம்பு தோசைங்க. நாட் காட்டுக்கம்பு, இது வந்து காட்டுக்கம்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பொடுசு பொடுசாக சிறுதானியத்துலேயே இது அற்புதமான ஒரு தானியங்க.
உடம்பு ரொம்ப ஆக்டிவாக இருக்குங்க. இது சாப்பிட்றப்போ அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி உணவுகள் செஞ்சு கொடுங்க தயவு செஞ்சு. அழகழகாக இருக்கிற நூடுல்ஸு அது இதுன்னு அந்த கசகசப்பான உணவுகளை நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து பழக்காதீங்க தயவு செஞ்சு. நம் பாரம்பரிய உணவுகள் அதுதாங்க ரொம்ப உடல் நலத்துக்கும் நல்லது, நம்ம குழந்தைகளுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. தொடர்ந்து என் சேனலுக்கு ஒரு நல் வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக பூரா சிறுதானிய உணவுகள், இயற்கை விளைந்த காய்கறிகள், அது எங்கேருந்து நாங்கள் வாங்குகிறோம், இன்னும் அனைத்து குறிப்புகளும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவிலும் நான் போடுறேன். அற்புதமாக ரெடி ஆயிடுச்சுங்க. தோசை, சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், தங்க சம்பா சாப்பாடு. Thanks for வாட்சிங்.